இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். முட்டை குழம்பு அப்படின்னாலே நம்ம தொட்டுக்கிறதுக்கு கூட ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு அந்த முட்டையவே தொட்டு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு குழம்பு மட்டும் வச்சாலே போதும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். என்கிட்ட வந்து நேற்று ஒரு கமெண்ட்ஸ், நானும் எங்கள் சாரு ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ எடுத்தோம் இல்லைங்களா. அப்போ ஒருத்தர் சொன்னாங்க, அம்மா உங்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், வந்து இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ ரொம்ப வெயிட் போட்டுகிட்டே போகிறீங்க, அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் உடம்ப கொஞ்சம் பார்த்துக்குங்கம்மா, கொஞ்சம் உடம்பும் நமக்கு ரொம்ப முக்கியம், அதனால் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு என்னை வந்து ரொம்ப அதாவது ரொம்ப அன்போடு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் உங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து, அதான் என்னோடய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்மளை வந்து இப்போ வெயிட் போட்டது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா குட்டி பையனும் வந்துட்டானுங்களா, குட்டி பையனை பார்த்துட்டு காலையில் எழுந்திரிக்கிறான், அப்புறம் சாயந்தரமாக சீக்கிரம் அவனை வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து வாக்கிங் நமக்கான நேரத்தை வந்து ஒதுக்க முடியல. அதனால் என்ன ஆயிடுச்சு, வாக்கிங் போகவும் முடியல. அப்புறம் வந்து பொண்ணுக்காக சமைச்சு கொடுக்குறோம்ல, என்மிலாம் சமைக்கிறோம் எல்லாம் பண்ணுறோன்னும் போது நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று எடுத்து வாயில் போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்கள பார்க்குறோம் அப்படின்னும் போது நமக்குமே நம்ம உடம்பு கொஞ்சம் வச்சுக்கணும் இல்லையா, நல்லா ஹெல்த்தியாக. இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் நமக்கு வந்து ப்ரெஷர் சுகர் அதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. கொஞ்சம் வாக்கிங் மட்டும் போனோம்னா போதும், கண்டிப்பாக வெயிட் குறைச்சிடலாம். நான் வந்து கண்டிப்பாக வெயிட் குறைக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது அப்படிங்கிறதுனால அந்த மொனோபாஸ் ஸ்டேஜ் அப்படிங்கிறாங்கல்ல, நான் என்ன தான் வாக்கிங் போனாலும் என்ன தான் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் நமக்கு வந்து ரொம்ப வாக்கிங்லாம் போகும்போது என்ன முட்டியெல்லாம் வலி வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வாக்கிங் போனால் கூட வெயிட் அந்த அளவுக்கு குறையிறதில்ல. ஏன்னா அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஏன்னா அந்த ப்ளீடிங் எல்லாமே நின்றுடும் அப்படிங்கும் போது பாருங்கள், பீரியட்ஸ் எல்லாம் நின்றுடும் அப்படிங்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கூட தான் செய்யும். அதுக்கு கொஞ்சம் ஃபுட்டையும் வாக்கிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். நான் சுத்தமாக வாக்கிங்கே போகிறதில்ல. இந்த மசாலா அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு டைம் இல்லாதனால நான் வந்து கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன். நான் கண்டிப்பாக வந்து நினச்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னா குட்டி பையன் வந்து அங்கே அம்மா வீட்டுக்கு ஒரு ரெண்டு மாதம் இங்கே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் குட்டி பையனை அமுச்சு விட்டுட்டு கொஞ்சம் வாக்கிங்லாம் போகலாம் அப்படின்னு எனக்கே தெரியுது. இப்போ கொஞ்சம் வந்து மூச்சு கொஞ்சம் லேசாக வாங்குறது, அதுக்கப்புறமா வந்து ஒரு சாரீ கட்டினா கூட நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நம்ம வந்து நமக்காகவும் அடுத்தவங்க பார்த்தா நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வாக்கிங் போகிறேன், உடம்பை பார்த்துக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எங்கள் வீட்லேயும் என் கணவர் சொல்லிட்டு தான் இருக்காரு, ஹேமா உடம்பை பார்த்துக்கோ, இது வந்து உனக்கு ப்ரெஷர் சுகர்லாம் வர ஸ்டேஜு, ஜாக்கிரதை உடம்பை பாரு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். கண்டிப்பாக நான் அதுக்கான ஸ்டெப்ஸ் நான் கூடிய விரைவில் எடுக்கிறேன். பையனை கொஞ்சம் அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான ஒரு முட்டை குழம்பும் வச்சிடலாம். பாருங்கள், இந்த முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், கருவேப்பிலை ஒரு இணுக்கு அளவுக்கு போட்டுக்குவோம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இதுலேயே பாருங்கள், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மிளகு ஒரு பதினஞ்சு மிளகு, இதை வரைக்கும் நம்ம போட்டு நம்ம அரைச்சிருவோம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே பாருங்கள், இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே நாலு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். இதில் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். பாருங்க, இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். இதுலேயே கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். நல்லா முட்டை குழம்பு வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், அந்த முட்டையில் உள்ள வாய்வுத்தன்மையும் எடுத்துரும். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இதில் மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மொதல் பல்ஸில் போட்டுருவோம் நம்ம.
பாருங்கள், இப்போ வந்து இந்த ஸ்பூனில் இது நம்ம வீட்டு கறி மசால் பொடி. உங்கள்கிட்ட வீட்லேயே நீங்கள் அரைச்ச கறி மசால் பொடி இருந்தாலும் இதை சேர்த்துக்கங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். பாருங்கள், இது நல்லா முட்டை குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணேன், காஷ்மீரி சில்லி வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இது காரம் இருக்காது, கலர் மட்டும்தான். இந்த காஷ்மீரி சில்லி நம்மளோட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது. நம்மளுடைய மசாலாவை பொறுத்த வரைக்கும் நான் எந்த கலரிங்கும் சேர்க்கறதில்ல, எந்த கம் கெமிக்கலும் சேர்க்கறது கிடையாது. ஒரிஜினலாக நம்ம வந்து நான் எப்படி கடையில் வந்து பொருட்கள்லாம் வாங்கி வீட்டுக்கு அரைப்பனோ அதே மாதிரி தான் அரைச்சி நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க டீட்டெயில்ஸ் வந்து வெப் வெப்சைட் வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தூள்லாம் ஓப்பன் பண்ணி விட அப்படியே மணக்கும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நானே சொல்லக்கூடாது, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வாங்கிட்டு என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கீங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம போட்ட உடனே அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வதக்கிக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்க, இது ஒரு கொதி வரட்டும். நல்லா தட்டை வச்சு மூடி வச்சுக்குவோம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வெங்காயம்லாம் பச்சையாக ஊற்றணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே இந்த மசாலாவும் இதில் ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் அதிலே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மசாலா போட்ட உடனே நான் ஒரு ஆறு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த முட்டையை இதில் போட்டுடலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றணும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுவோம், இதில் வந்து நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி குழி கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு முட்டை இல்லாத பக்கமாக அப்படி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டை இல்லாத பக்கமாக பார்த்து இதை ஊற்றிடலாம். கேப் இருக்க பக்கமாக பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஊற்றணும் இல்லையா? இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. தட்டை மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்ம ஊற்றும் போது ரொம்ப நேரம் அப்படியே தளபல தளபலன்னு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சுட்டு இருந்தால் முட்டை வந்து பிரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வைங்க. பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது குழம்பு அப்படின்ட்டு. பாருங்கள், முட்டையெல்லாம் நம்ம அப்படியே ஊற்றணும் இல்லைங்களா? பாருங்கள், தனித்தனியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஆடை மாதிரி படிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தாலே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் மட்டன் வாங்க முடியாத நேரத்தில் கூட நம்ம இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இது சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் பக்காவாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.